வாழ்க வளமுடன். ஏழாவது பாடலாக ஆஞ்சநேயர் பாடல் பாட எங்கள் ஊர் அருகில் உள்ள நாற்பது அடி உயர ஆஞ்சநேயர் சிலை முன் நின்று இப்பாடலை பாட வந்துள்ளேன். வாழ்க வளமுடன். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடியே மாருதியே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடியே மாருதியே. சுசீந்திரம் சோளிங்க நங்கநல்லூரில் நாமக்கல் உள்நாடு வெளிநாட்டில் பேரருள் புரியும் அனுமானே தேவைகள் நிறைவேற அருள்வாயே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடியே மாருதியே. துளசி மாலை போடுகிறோம், வெண்ணெய் சாத்தி வணங்குகிறோம், அலங்கார அழகில் மகிழ்கிறோம், அனுதினம் உன்னை பூஜிக்கிறோம். வாரம் வாரம் சனிக்கிழமை வணங்கி மகிழும் பக்தர்களை திருவருள் புரிந்து காக்கின்றாய், வேண்டுதல் யாவையும் தீர்க்கின்றாய். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடியே மாருதியே. சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தே லட்சுமணர் உயிரை மீட்டெடுத்தாய், ராமர் வருகை தெரிவித்தே பரதன் உயிரை காப்பாற்றினாய். சீதையை தேடி சென்றாயே, அசோகவனத்தில் கண்டாயே, ஸ்ரீராம் ராம் என ஜெபித்தாயே, சீதையின் தற்கொலை தடுத்தாயே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடியே மாருதியே. வாளை சுருட்டி அந்தரத்திலே ஆசனம் அமைத்து அமர்ந்தாயே, ராவணுக்கு அறிவுரை சொன்னாயே, ஸ்ரீலங்காவை எரித்தாயே. போர்க்களத்தில் தோள் மீதே ராமர் லட்சுமணனை சுமந்தாய், வானர சேனை உயிர்ப்பித்தாய், வெற்றி நமதென முழக்கமிட்டாய். அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா, பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. வானவர் பூஜிக்கும் வானரமே வாழ்வாங்கு வாழும் சிரஞ்சீவியே, அஞ்சனை மைந்தா ஆதரிப்பாய், எந்தனை காத்து ரட்சிப்பாய். அர்ஜுன கொடியினில் நீ அமர்ந்தே பாரத போரில் வெற்றி தந்தாய். பீமமின் அண்ணனை ஆஞ்சநேயா எமக்கும் வெற்றி தருவாயே. அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா, பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. ராமேஸ்வரத்தில் ராமபிரான் ஜீவ சிவனை பூஜிக்க விரும்பியதும் சிவனிடம் லிங்கம் வாங்கி வர சென்ற நீ தாமதமாய் வந்தாய். சீதா தேவியும் மண் குவித்தே லிங்கம் ஒன்றை செய்து விட்டார். நீ கொண்டு வந்திட்ட லிங்கத்திற்கே முதலில் பூஜை நடக்குதையா. அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா, பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. ஏழர சனியின் அஷ்டம சனியின் கண்டக சனியின் தோஷமெல்லாம் உன்னை கண்டால் போய்விடுமே, எம்மை காத்திடு ஆஞ்சநேயா. தூபம் தீபம் காட்டினோமே, துளசி தீர்த்தம் கொடுத்தோமே, குங்குமம் நெற்றியில் வைத்தோமே, மங்கள வாழ்வை வேண்டினோமே. அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா, பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. அஷ்டமா சித்திகள் பெற்ற சித்தரே, விஸ்வரூபம் எடுத்தவரே, காற்றில் மிதந்து சென்றவரே, நீரின் மூழ்காது நடந்தவரே, சிவனும் தேரேறி வந்தாரே, சிரிப்பால் முப்புறம் எரித்தாரே, சிவனார் அம்சம் நீ அனுமாரே, வாளால் ஸ்ரீலங்காவை எரித்தாயே, வாளால் ஸ்ரீலங்கை எரித்தாயே.
அஞ்சலி சஸ்தம் ஆஞ்சநேயா அஞ்சலி செய்தோம் அருள்வாயே. பக்த வீரயோகம் ஆஞ்சநேயா பக்தர் எம்மை காப்பாத்துவாய். அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரியம் அனுமானே சின்ன திருவடி மாருதியே. சீதாராமர் லட்சுமணரை சேவித்து மகிழும் ஆஞ்சநேயா. ராமா கதா கலாபிஷேகம் கேட்டு மகிழும் ஆஞ்சநேயா. சீதை மட்டுமே கட்டி தழுவும் ராமரை நீ கட்டி தழுவினாய். சீதை அன்னை என்றாயே சீதை அம்மை அப்பன் என்றாரே. அஞ்சனை மைந்தா ஆறு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. வடை மாலைகளை சாற்றுகிறோம் வாயார உன் புகழ் பாடுகிறோம். தடைகள் யாவையும் தகர்த்திடுவாய் பீடைகள் எல்லாம் போக்கிடுவாய். உன் பெயர் எழுதிய மாலையை ஒவ்வொரு நாளும் சாற்றுகிறோம். வாழ்வில் ஒவ்வொரு முன்னேற்றமும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கிறோம். அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. அபயம் புகுந்த விபீஷணனை அண்ணலிட்ட மேற்க சொன்னாயே. அபயம் புகுந்தோம் நாங்களுமே அபயம் அபயம் ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி மாருதியே. பதினெட்டு உயர சிலை வடித்தே பக்தியுடன் உன்னை பூஜிக்கிறோம். ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஸ்ரீ ராமதூதனே போற்றி போற்றி. அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராம தூதாஞ்சனேயா பிரம்மச்சாரிய அனுமானே சின்ன திருவடி ஆஞ்சநேயா சின்ன திருவடி மாருதியே. ஸ்ரீராம ஜெயம். வாழ்க வளமுடன்.